ஞம் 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 ஞம். அக்கா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, பூரியும் கிழங்கும் பயங்கரமாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டு. எங்கள் ஊரில் பெரிய பெரிய ஹோட்டலில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய மாட்டாங்க. இந்த பூரியை பண்ண உன் கைக்கு தங்க காப்பே போட்டுடணும்க்கா. சித்தி, எங்கள் அம்மாவை என்ன நினச்சிங்க? அவங்க மட்டும் கேட்ரிங் படிச்சிருந்தாங்கன்னா இன்னத்துக்கு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் செஃப்பாக இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஜய் டிவியில் ஜட்ஜாக கூட வந்திருப்பாங்க. அடே, அதுக்குள்ள ரொம்ப பீத்திக்காதடா, சாப்பிட்றான்.
ஏண்டி அவன் சொன்னதில் என்னடி தப்பு? நான் அந்த அளவுக்கு நல்லா தானே சமைக்கிறேன்.
ஆமாக்கா, உன்னோட சமையலை நான் ஒன்றும் குறை சொல்லலை. இருந்தாலும் உன் பையன் உனக்கு ரொம்ப தாளம் தட்டுறான்.
சரி, வெட்டிக்காத பேசாமல் சூடாக இருக்கும் போதே பூரியை சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா ஜவ்வு மாதிரி இழுத்துக்கும். அண்ணா, உனக்கு இன்னும் எத்தனை பூரி வேணும்?
அக்கா, எனக்கு ஒரு டசன் பூரி மட்டும் செஞ்சு வச்சா போதும். நான் 3 வேளை அதையே சாப்பிட்டுக்கிறேன்.
அவ்வளோதானே? ஒரு டசன் தானா?
அம்மா, ஒரு டசன்னா 12 பூரி கேட்குறாங்க அவங்க.
ஐயோ, 12 பூரிக்கு மாவு இல்லையே.
மைதா மாவு காலியானா என்ன, உன்கிட்ட தான் கோதுமை மாவு இருக்குல்ல, அதில் சுடு, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
சரிடி, என்னவோ பண்ணு.
அம்மா, ஒரு 3 பூரி எக்ஸ்ட்ரா செஞ்சு வைங்கம்மா, பொண்ணு வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். டேய், உன்கிட்ட மட்டும் அவள் ஸ்பெஷலாக வீட்டுக்கு வரேன்னு சொன்னாளாடா? நேற்று நான் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது பொண்ணு என்னை பார்த்தா, அவள் தான் நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். இந்த ரெண்டும் ஏதோ திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்குதுங்க. அக்காவுக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவும் தெரியல போல இருக்கு.
சரி, நான் மாவை தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்பயே செஞ்சு வச்சா பூரி நல்லா இருக்காது. அவள் வரும்போது சுட்டு கொடுத்துடலாம்.
சரிங்கம்மா. சரிம்மா. அக்கா, நீ எப்பவுமே வீட்டு வெளியில தானே விறகு கட்டை வச்சு சமைப்ப, இது என்ன இன்னைக்கு வீட்டுக்குள்ளே சமைச்சிட்டு இருக்க?
அதான் ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்ருக்கு, பார்க்கலையா நீ? பேஞ்ச மழையில் வச்சிருந்த விறகு கட்டையெல்லாம் ஈரமாக போயிடுச்சு. அதுவும் இந்த மழை அது இஷ்டத்துக்கு வந்துட்டுருக்கு. நம்ம எங்கேருந்து வெளியே உட்காந்து சாப்பிட்றது? அதான் வீட்டுக்குள்ளேயே இன்றைக்கி சமைச்சிட்டேன்.
ஆமாம்மா, ஏதோ புயல் வருதுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாப்பா, ஏதோ பொங்கல் புயல் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே.
பேர் வைக்கிறாங்க பாரு, பொங்கல் உப்புமான்னு. அம்மா, அது பொங்கல் இல்லைம்மா, பெங்கல். ஓ, பெண்கள்னு வச்சிருக்காங்களா? அதனால தான் வர்றதுக்கு இவ்வளோ தாமதமாச்சு போல. ஆமாம், பெண்கள்னு வச்சதுக்கு பதிலாக ஆண்கள்னு வச்சிருக்கலாம். அப்படியாவது அது சீக்கிரம் வந்துட்டு போயிருக்கும். ஒரு வாரமாக புயல் வருது புயல் வருதுன்னு இப்போ தான் வந்திருக்குது.
அக்கா வா கோமதி, இப்படி உட்காரு. ஒரு 2 பூரி சுட்டு கொடுக்குறேன், சூடாக சாப்பிடு. அச்சச்சோ, அதெல்லாம் வேணாங்க்கா. காலங்கத்தால் எண்ணெய் பொருளை சாப்பிட்டா வயிறு என்னத்துக்கு ஆகுறது? அதுவும் இல்லாமல் இப்போலாம் நான் டயட் கண்ட்ரோலில் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இவ பெரிய பிரியங்கா சோப்ரா டயட்டில் இருக்காளாம். டயட்டில் இருக்க மூஞ்ச பத்தியா?
ஏண்டி என் மூஞ்சிக்கு நான் குறைச்சல? மலைப்பாம்பு, உன்னை விட நான் நல்லா தாண்டி இருக்கேன்.
சித்தி, கோமதி அக்கா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க கிட்ட எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க?
கோமதி, அவகிட்ட எதுக்கு சண்டைக்கு போகிற? அவள் வேற யாரும் இல்லை, என்னோட சொந்த தங்கச்சி தான். சின்ன வயசில் ஊரை விட்டு போயிட்டா, இப்போ தான் திரும்பி வந்திருக்கா. அவ கூட எதுக்கு சண்டை போட்டுட்ருக்க? அப்படியாக்கா? சரி சரி, இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப வாய், அதனால தான் நான் அப்படி பேசினேன். வள்ளியக்கா, நீங்கள் வீட்டில் இருக்க வேறு வேலைலாம் பாருங்கள், நான் தான் வந்துட்டேன்ல. இவங்களுக்கு நான் மீதி பூரியை சுட்டு கொடுத்துட்றேன்.
சரி கோமதி, மிச்சம் மீதி பூரியை நீ சுட்டு கொடுத்துரு, எனக்கு உள்ளே கொஞ்சம் வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேம்மா. சரிக்கா போக்கா. நீ வள்ளியக்காவோட தங்கச்சியாக போனதுனால என்கிட்ட இருந்து தப்பிச்ச, இல்லைன்னா உன்னை ஒரு வழி பண்ணியிருப்பேன்.
அடியே, நீ அக்காவை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறதுனால நீ ஏன் தப்பிச்ச, இல்லைன்னா உன்னை வேற வழி பண்ணியிருப்பேன். கொய்யாக்கா மூஞ்சி மூஞ்ச பாரு.
பொடி நட்டு வாங்காளி.
கோமதி அக்கா, பூரி ரெடின்னு எனக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. டேய் முத்து, அவகிட்ட சொல்லி எனக்கு ஒரு 5 பூரி எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்க சொல்லிடா, நான் அவகிட்ட கேட்க மாட்டேன். கோமதி அக்கா, ஒரு 5 பூரி எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுங்களேன்.
முத்துப்பையா எடுத்துகிட்டு வரேன்டா, இருடா.
இவங்க கிட்டலாம் மட்டும் நல்லா பேசுறா, என்ன கண்டாதான் அவனுக்கு ஆவல போல.
ஆமாம், இவ வாய்க்குள்ளே சைத்தான் குடியிருக்குது, பின்ன எப்படி இருக்கும்? முத்து இங்கே வந்து இந்த பூரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுப்பா.
இதோ வரேங்க்கா. முத்து, பூரி கிழங்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதையும் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்துட்டு வாப்பா.
இங்கே ரொம்ப கொஞ்சம் பூரி கிழங்கு தான் மிச்சம் இருக்குது, அது அக்கா சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். பூரி கிழங்கு இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் பூரியை சாப்பிட சொல்லுப்பா அவங்கள.
சரி சரி, அக்காவுக்கு வைக்கிறதுனால நான் ஒன்றும் சொல்லலை. எனக்கு பூரி கிழங்கு போதும், பூரி மட்டும் எடுத்துட்டு வாப்பா. நான் பால் ஊற்றி சக்கரை போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயையோ, இவளுக்கு சோறு போடுறதும் யானையை கட்டி சோறு போடுறதும் ஒன்று தான் போல இருக்கு. பாவம் வள்ளியக்கா.